ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக பீச்சில் எவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு மீன் வறுவல் சாப்பிட்ருப்போம். எல்லாருக்குமே அந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டியே இருக்குங்க. அதே டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக ஒரு மசாலா அரைச்சி நம்ம வீட்டிலையே மீன் வறுவல் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த பக்குவத்துக்கு இருந்தாலே போதும், கொர கொரப்பாக. இதை ஒரு ஸ்பூன் அளவு நான் புளி கரைசல் திக்காக வச்சுருக்கேன். அதில் இந்த மசாலாவை நம்ம சேர்த்துட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, காரம் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. மிளகாய்த்தூள் நான் வந்து குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீன் கழுவி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை எடுத்து அதில் மசாலா எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி நல்லா மசாலாவை தடவி வச்சிடணுங்க. எல்லா மீனையும் நம்ம வறுக்கிற மீன் எல்லாத்துலேயுமே மசாலா தடவி ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நமக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அதை ஊற வச்சிடலாம். அப்போ தான் மசாலா நல்லா ஊறி மீனில் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நம்ம இப்போ எல்லா மீன்லேயும் தடவிட்டு பார்ப்போம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன மாதிரி மெத்தடில் மீன் வறுவல் செய்வீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். எல்லாத்துலேயும் நான் மசாலா தடவி வச்சுட்டேங்க. இதை நான் ஒரு தோசைக்கல்லில் தான் வறுக்க போகிறேன். நீங்கள் தவா, எண்ணெய் சட்டி எதில் வறுப்பீங்களோ அதில் வறுத்துக்கோங்க. சுற்றி எண்ணெய் விட்டு ஒரு 4 பீஸ் மீனை எடுத்து வச்சு மிதமான தீயில் இதை பொரித்து எடுக்கணுங்க. எண்ணெயில் நிறையா எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. நான் மிதமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக தான் நான் ஊற்றி செய்வேன். இதை இப்போ 2 பக்கமும் நம்ம பெரட்டி போடணும். எங்கே பார்த்தாலும் மசாலா நல்லா வெந்திருக்கணும், மீனும் வெந்திருக்கணும், மசாலாவும் பச்சையாகவே இருந்துடக்கூடாதுங்க. அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும். இதை மாதிரி நல்லா பொரித்து எடுத்தோம்னா பீச் ஸ்டைல் மசாலா தடவுன மீன் வறுவல் செமையாக ரெடி ஆகிடுங்க. வீட்லேயே நம்ம இதை ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியும் கூட. இந்த மசாலா சேர்த்து நீங்கள் செய்யக்குள்ள மீன் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.